ரொம்பவே ஹெல்த்தியாக கம்பு மாவு வச்சு கார கொழுக்கட்டை அப்புறமா இனிப்பு கொழுக்கட்டை எப்படி பண்ணலாம்னு தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். முக்கியமாக குழந்தைங்களுக்கு இனிப்பு கொழுக்கட்டை ரொம்ப ஹெல்த்தியாக நீங்கள் இதே மாதிரி பண்ணி கொடுக்கலாம். இப்போ இது பண்ணுறதுக்காக ஒரு தாளிப்பு கரண்டியில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. இதில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுட்டு ஒரு வரமிளகா அப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை மாற்றி வச்சுட்டு ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு கம்பு மாவு, இது கூட தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த அந்த வெங்காயம் எல்லாம் போட்டுக்கோங்க. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடான தண்ணி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வந்து டோவாக நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பிசைஞ்சதுக்கப்புறமா தேவையான சைஸுக்கு நீங்கள் வந்து பிடி கொழுக்கட்டை மாதிரி இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இனிப்பு கொழுக்கட்டைக்காக ஒரு பவுலில் 1 கப்பு கம்பு மாவு, 1/4 கப்பு நாட்டு சர்க்கரை, அப்புறமா ஒரு 3 போல் ஏலக்காய் தட்டி சேர்த்துருக்கேன், 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், இவ்வளோ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுலேயும் சூடான தண்ணி 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வந்து நம்ம பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சு எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ரவுண்டு வேணும் அப்படின்னா ரவுண்டாக கூட பிடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு இதை வந்து ஸ்டீம் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட 10லேருந்து 12 நிமிஷம் இது நல்லா ஸ்டீம் பண்ணால் போதும். இப்போது இந்த மாதிரி மூடி வச்சு ஒரு 12 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி எடுத்து சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கார கொழுக்கட்டைக்கு கொஞ்சமாக தேங்காய் சட்னி மட்டும் வச்சு சாப்பிடுங்க. ஃபுல் டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். Thank you.